இந்த வருஷம் என்னால் ஓட்டு போட முடியுமானே தெரியல. எனக்கு மட்டும் தான் இப்படி நடக்குதா இல்லை உங்களுக்கு நடந்திருக்கான்னு நீங்கள் தான் சொல்லணும். எலெக்ஷனுக்காக ஓட்டர் ஐடி கணக்கீடு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எந்த வருஷமும் இல்லாமல் இந்த வருஷம் ஃபில்லப் ஃபார்ம்ல புது கொஸ்டின் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் நினைச்சாலே தலையெல்லாம் சுத்துது. ரெண்டாயிரத்தி ரெண்டுல நம்ம அப்பா அம்மா எங்க ஓட் போட்டாங்க, அதோட சட்டமன்ற தொகுதி எண், பாக எண் இதெல்லாம் கரெக்டாக ஃபில் பண்ண சொல்றாங்க. எனக்கு என்ன பிரச்சனைனா, நான் பிறந்தது எங்க அப்பா அம்மா இருந்தது எல்லாமே கேரளால தான். இப்போ Tamilnaadu க்கு ஷிஃப்ட் ஆகி வந்துட்டேன். இங்க வந்துமே அப்பா அம்மா ரெண்டு மூணு ஓட்டெல்லாம் போட்டுட்டாங்க. இப்போ இருபது வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ரெண்டுல போட்ட லிஸ்ட் கேட்கறப்போ அதோட டீட்டெயில் எல்லாம் எனக்கு கிடைக்கல. டீட்டெயில்ஸ் தெரியாம ஃபார்ம் முழுசா ஃபில் பண்ணவே முடியல. நீங்க யாராவது இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
உங்களையும் அம்மாவையும் மெர்ச்சு பண்ணாங்களாம். அதனால தான் அது தேவை. ஏன் பாப்பா, நான் வச்சுக்கோ அம்மா எங்கே ஓட்டு போட்டாங்கன்னு பத்து வருஷத்துக்கு அப்புறம் கேட்போம், சரியா?
அங்க வேலை செய்யறவங்களும் பாவம், நம்ம ஐடியில் உள்ள அட்ரஸை தேடி வெரிஃபை பண்ணதுக்காக நாலஞ்சு தடவை வீட்டுக்கே வந்திருக்காங்க. நம்ம சொந்த வீடு இல்லாதனால வீடு மாறிட்டோம். எங்க வீட்டுக்காரருக்கும் எனக்கும் ஒரே அட்ரஸ் தான். அவருக்கு வேற பூத், எனக்கு வேற பூத் போட்டிருக்காங்க. அவரோட கான்டாக்ட் நம்பரை அப்டேட் பண்ணாமலே விட்டுட்டாங்க. அதனால நாங்களே தேடி கண்டுபிடிச்சு போனோம். எந்த ஒரு கான்டாக்டும் இல்லாதனால அவங்களும் தேடி பார்த்துட்டு ஃபார்மை கேன்சல் பண்ணியிருக்காங்க. மறுபடியும் அந்த ஃபார்மை எடுத்துட்டு வந்து ரீஃபில் பண்ணி சைன் போட்டு கொடுத்துருக்கோம். ஜனவரி இருபதுக்கு மேல நமக்கு மெசேஜ் வந்தால் தான் Vote கன்ஃபார்ம் ஆகிறது தெரியும். நம்மளோட Vote தான் நம்மளோட உரிமை. நீங்க யாரும் இதை பண்ணாம இருந்தா மிஸ் பண்ணாம போய் பண்ணிருங்க. Okay friends, bye.